இடத்துல இவங்களுக்கு அந்த சொத்து விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சின்ன மன நெருடலாக இருந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்துக்களை முழுவதுமாக விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வரக்கூடிய ஒரு நேரம். அந்த கடனிலிருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அந்த சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். இது நல்லதை தான் உங்களுக்கு பண்ண போகுது. ஒண்ணு, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக தீர்வதற்குண்டான ஒரு நேரம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விற்க முடியாத சொத்துக்களும் இந்த இடத்துல விற்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைக்கு இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அதனால இந்த காலகட்டம் சொத்துக்களை நம்ம கைவிட்டு போகுதே அப்படின்ற மாதிரியான சில எண்ணங்களை நீங்க நினைக்க வேண்டாம். நினைச்சீங்க அப்படின்னா அதனால மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த அஷ்டம சனி அப்படின்ற